வணக்கம். நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ரெண்டாம் மாதம் முதலாம் தேதியிலிருந்து விற்பனைக்கு வரப்போகிற வாகனங்கள் எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது காருகள், வேனுகள், ஆட்டோக்களில் இருந்து ஆட்டோவில் எலக்ட்ரிக் ஆட்டோக்கள், பெட்ரோல் ஆட்டோக்களில் இருந்து எல்லா வகையான வாகனங்களும் ரெண்டாம் மாதம் முதலாம் தே தேதியிலிருந்து விற்பனைக்கு வர எல்லா வகையான வாகனங்களும் இன்றையிலிருந்து காட்சிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது வந்து விலைகளையும் அவர் சொல்லினா லீசிங் என்ன மாதிரி விலை என்ன விலை என்று சகல வாகனங்கள் விலை விவரங்களை நாங்கள் முழுமையாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இங்கே நிற்கிற வாகனங்கள் எல்லாம் சில வாகனங்கள் இன்றையிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. சில வாகனங்கள் வாகன இறக்குமதியான ரெண்டாம் மாதம் முதலாம் தேதிக்கு பிறகுதான் விற்பனையாக உள்ளன. ஏனென்றால் சில வாகனங்களுக்கு வந்து இறக்குமதி அனுமதிக்கு பிறகுதான் விற்பனையாகும் என அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வாகனங்கள் அதாவது கார்கள், லொரி, எல்லா விதமான வாகனங்களின் விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்
அண்ணா, இந்த பிக்கப்பை பற்றி ஒருக்கா சொல்லுங்கள். இது எந்த நாட்டா?
சார். இந்த பிக்கப் எடுத்தது என்ன, பிக்கப் வந்து மேக் வந்து சைனா சைனா மேக், ஜெர்மன் டெக் கொண்டு தான் இருக்கு.
சைனாண்டா? ஓ,
இதோட விலையை பார்த்ததுன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பது லட்சம் ஐம்பத் அறுபத்தி ஒன்பது லட்சம்.
ஒரு கோடியே
அப்படின்னா ஒரு கோடி அறுபத்தி ஒன்பது லட்சம்.
ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் இந்த பிக்கப் இந்த விலை. இது வந்து வாரண்டி என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
இது வாரண்டி நம்ம கொடுக்குறது five years oh five one hundred thousand kilometre.
ஆ, five years அல்லது ஒன் ஒரு லட்சம் கிலோமீட்டர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் இதுக்கு.
ஓ ஒரு லட்சத்து கிலோமீட்டர் வாரண்டி இருக்கு.
மற்றது இது வந்து இப்போ ஸ்ரீலங்காவில் கூடுதல் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
புரியாது.
ஸ்ரீலங்காவில் எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஸ்ரீலங்கா எடுக்க எடுக்கக்கூடியது
ஆ, இனிமேல் காலங்களில் இந்த வாகனம் வந்து எடுக்கலாமா?
எடுக்கலாம். நம்ம மார்ச்ல இருந்து மார்ச்ல இருந்து இது ஸ்டார்ட் பண்றது, அவுட் பண்றது உங்களுக்கு இது ஸ்ரீலங்கா எடுக்கலாம்.
ஓ, ஆமாம், எடுக்கலாம். இந்த வார மாசத்துலேருந்து, மாசி மாசத்துல இருந்து இது வந்து விற்பனைக்கு வருது. இன்னும் லொரியல் இருக்கு, பார்ப்போம். இந்த பிக்கப் வந்து ஒரு ஓட்டோ கியர் தான். ஃபோர் வீல் ஃபோர் வீல் எல்லாம் புதுசு தானே, அவ்வளோ விலைக்கேற்ற மாதிரி புதுசாக இறக்குமதியாக இருக்குது. ரெண்டாம் மாசத்துலேருந்து விற்பனைக்கு வருது. அடுத்து இந்த அலுமினியம் பொடி அடித்த கூலரை பற்றி பார்ப்போம். அண்ணா, இது வந்து என்ன எந்த நாடு?
இது வந்து நம்ம இது வந்து நம்ம ஜேஏசி பாக்ஸ் ட்ரக் என்று சொல்றது, லொரி என்று சொல்றது.
ஓ ஓ,
சரியா? இதுல பாக்ஸ் சைஸ் பார்த்ததுன்னா பன்னெண்டரை பன்னெண்டரை அடி பன்னெண்டரை அடி நீளம்.
அடி பன்னெண்டரை அடி. எத்தனை சொன்ன ஏற்றலாம்?
புரியல.
எத்தனை கிலோ ஏற்றலாம்?
எத்தனை கிலோ ஏற்றலாம்னா மூணு மூணு டன் நாலு டன் வீடு கூட ஏற்றலாம்.
மூன்று நாலு டொன்னு கிட்ட ஏற்றலாம்.
ஆ
இது வந்து ஏஏசி ஏஏசி பிராண்ட்.
இதுவும் ஜேஏசி பிராண்ட் தான்.
இதுவும் வந்து மாசி மா வார மாசத்துலேருந்து விற்பனைக்கு வருமா?
என்ஜின் இது நம்ம கிட்ட இப்ப இருந்தே எடுக்கலாம்.
எடுக்கலாமா? இப்போ இருந்து எடுக்கலாம் இந்த லொரி.
இப்ப இருந்து நம்ம நம்ம கிட்ட இன்னைக்கு இருந்து கூட எடுக்கலாம்.
ஓ
இப்ப இதுல வாரண்டி பீரியட் பார்த்ததுன்னா டூ இயர்ஸ் ஸோ ஃபிஃப்டி தௌசண்ட் ஐம்பது ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்.
கிலோமீட்டர் புரண்டியா.
ஆமாம்.
மற்றது லீசிங்கள் என்னம்மா? எழுபது வீதமா?
லீசிங் லீசிங் ஆப்ஷன் எடுக்கலாம். நம்ம கிட்ட இருக்கு லீசிங், நம்மளே அரேஞ்ச் பண்ணி தர்றது.
ஓ
அப்படி இல்லாட்டி உங்களுக்கு தெரிஞ்ச விடதால கூட லீசிங் எடுக்கலாம்.
ஓ
எழுபது பர்சன்ட் தரலாம்.
எழுபது பர்சன்ட், ஒரு கோடிக்கு எழுபது லட்சம் எடுக்கலாம், அப்படித்தானே? மற்றது இது இப்போ நாங்கள் எடுக்கிறோன்னா உங்கள் தொடர் விளக்கம் வேணுமா, இல்லை யாழ்ப்பாணத்துக்கே நீ தொடர்ந்து விற்பனைக்கு வருமா?
யாழ்ப்பாணத்துல நம்ம இப்போதைக்கு டீலர்ஷிப் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்கு.
ஓமாம்
ஃபியூச்சர்ல அப்படின்னா இந்த மந்த் எண்டில் இருந்து, பிப்ரவரி எண்டில் இருந்து உங்களுக்கு டீலர்ஷிப் மூலியமா யாழ்ப்பாணத்துல எடுக்கலாம்.
ஓமாம். ஏன்னா பிப்ரவரி தானே இறக்குமதி வாகனமே விற்பனைக்கு வரும். இப்போ இறக்குமதி செய்தது பிப்ரவரியிலேருந்து விற்பனைக்கு வருமே.
ஆமாம், பிப்ரவரியிலிருந்து கண்டிப்பாக வரும்.
ஓகே. அடுத்து இன்னும் அந்த சின்ன லொரியும் இருக்குது, அதையும் பார்ப்போம் மேம்.
ரைட்.
இந்த லொரியையும் பார்ப்போம். இது எந்த நாடு என்ன?
இது
இந்த என்ன லொரி இது?
இது வந்து டொங்ஃபெங் கேப்டன் என்று சொல்றோம்.
ஓ,
சரி, இதோட விலையை பார்த்ததுன்னா ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூத்தி அஞ்சாயிரம், ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி அஞ்சாயிரம்.
ஐம்பத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய். இதுவும் ஒரு பொடி அடித்தது தானே? கூலர் இல்லை, அலுமினிய பொடி மட்டும் தானே?
ஆமா, இதுல பொடியில சைஸ் வர்றது பத்தரை அடி, பத்தரை.
பத்தரை அடியா? இதுக்கு வந்து இது வாரண்டியா என்ன மாதிரி?
இதுக்கு வாரண்டி கொடுக்குறது டூ ரெண்டு வருஷம் அல்லது ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் கிலோமீட்டர்.
ரெண்டு வருஷம் இல்லை ஒரு லட்சம் கிலோமீட்டர் இந்த வேனுக்கு வாரண்டி இருக்குது. இதெல்லாம் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. வாரம் இன்னும் ஒரு பத்து நாளில் விற்பனைக்கு வந்துடும். மாசி மாதத்துல இருந்து இப்போ இறக்குமதி செய்து வச்சுக்கணும். ஓகேண்ணா, நன்றியா. ஓகே.
ஆஹ் இலங்கையில இருந்து தான் வரும். என்னன்னா நாங்க இலங்கையில அசெம்பிள் பண்ற வாகனம் ஒன்று இது.
வார மாசத்துல இருந்து வரும், மாசி மாசத்துல இருந்து இது உற்பத்தி நாடு வந்து
நாடு வந்து அஹ், சைனா. பிஜி ஆட்டோமொபைல் தான் மேனுஃபேக்சரர்.
சைனாண்ட. ஓ
நாங்க இலங்கையில அசெம்பிள் பண்றதுனால புக்ல ஸ்ரீலங்கா என்று தான் வரும்.
ஆ புக்கில் ஸ்ரீலங்காண்டு வரும். ஆனால் இது வந்து ஒரு சைனாண்டு தான்.
இது வந்து பெட்ரோல் வாகனம் ஒன்று.
பெட்ரோல் பெட்ரோல் எவ்வளோ வேலை செய்யும்?
பெட்ரோல் வாகனம் ஒன்று. லிட்டருக்கு ஒரு பதினைஞ்சு டு பதினாறு கிலோமீட்டர்ஸ் வேலை செய்யும்.
பதினாலு கிலோ. இது இந்த விலை என்ன மாதிரி?
விலை வந்து அஹ், ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சத்திலிருந்து மேல வரும்.
மேலே ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சம், எழுபது பெர்சன்ட் லீசிங் இருக்கா?
எழுபது பர்சன்ட் வரைக்கும் லீசிங்
லீசிங் எல்லா வாகனத்துக்கும் அப்படி ஒரு இது இருக்குது. இல்லை, இது ரெண்டும் ஒரே மாடல் தானே?
ஓ, ரெண்டு முறை மட்டும்.
ஒரே மாடல் தானே? இது எல்லாம் ஒரே விலை தான், கலர் வித்தியாசம்.
ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மூணு வெரைட்டிஸுக்கு விலை வரும்.
ஓகே, ஓ நன்றி. பாருங்க, வார மாதத்துலேருந்து வரப்போகிற காருகள் இப்போவே புக் பண்ணலாம். விலை கேட்டிருப்பீங்க. ஒரு கோடியே ஐம்பத்தி நாலு லட்சத்துலேருந்து வருகிறது மேலே. ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்றபடி விலைகள் வேறுபடும். காருண்டா லுக்கிங்காக தான் இருக்குது கார். இது வந்து ஒரு ஓட்டோ கியர் தான்.
பெரிய சன்ரூஃப் கொண்டு இருக்கு.
ஓ நல்லா இருக்குது. ரெண்டு பிளேயர்கள் இருக்கு.
டயர் வந்து எல்லாமே பார்க்கலாம்.
ஓகே, இங்கே வாங்க, டிஸ்பிளே எல்லாம் இப்போ மாடல் இதுதான் டிஸ்பிளே. இதுதான் இப்போ வர மாடல் வந்து. இது வந்து வாகனத்தின் கண்ட்ரோல். முந்தி எங்களுக்கு முன்னுக்கு டேஷ்போர்ட் வரும், இப்போ அது இல்லை, எல்லாம் எல்இடிலேயே வருகிறது. வார மாதத்துலேருந்து விற்பனைக்கு வருகிறது. மாசி மாதம் இறக்குமதியிலேருந்து விற்பனைக்கு வருகிறது. உண்மையாக பார்க்கவே எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. எங்களுக்கு புது வாகனங்களை பார்க்கவே ஆசையாக இருக்குது. நீண்ட நாளுக்கு பிறகு புது வாகனங்களை பார்க்குறோம். இந்த ஆட்டோவை பற்றி பார்ப்போம். இது வந்து மகேந்திரா கம்பெனியின் எலக்ட்ரிக் ஆட்டோ, ஸ்ரீலங்கா அசம்பிள். அதை விட சிறிய லொரி மாதிரி இந்த ஆட்டோவும் இருக்குது. இதுவும் எலக்ட்ரிக் தான். இந்த ஆட்டோவுக்கு இப்போ ஒருக்கா சார்ஜ் போட்டால் நானூறு கிலோமீட்டர், முந்நூற்றம்பது கிலோமீட்டரு கிட்ட வேலை செய்யும். பார்ப்போம், உள்ளுக்கே இருக்கா பார்ப்போம்.
அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும்
உண்மையிலே இனி வரும் காலங்களில் இப்படி ஆட்டோவும் வரப்போகுது. எலக்ட்ரிக் ஆட்டோக்கள் கூடுதலாக பஜாஜின்டையும் வருது, டிவிஎஸ்ன்ற வருது, இப்போ மகேந்திராண்டையும் வந்திருக்கு.
சக்தி வாய்ந்த என்ஜின்.
நல்ல ஒரு இடவழியான வீதியான வெட்டு வீதியான ஆட்டோமாக இருக்குது. ஏன்னா இன்ஜின் இல்லை, வேலைப்பாடுகள் குறைவு. டயர் வந்து ஒரு பெரிய டயர் தான் போட்டிருக்கு மகேந்திரா. இந்த ஆட்டோக்களுக்கு இவ சொல்கிற விலை இருபத்தி மூன்று லட்சம் ரூபா. இது பற்றிய மேலதிக தகவலுக்கு உங்கள் அருகில் உள்ள மகேந்திரா ஷோரூம்களில் வார மாதம் மாசி மாதத்திலேருந்து விற்பனைக்கு வரும். வேனை பற்றி பார்ப்போம். இது ஒரு சைனாண்ட எலக்ட்ரிக் வேன். எலக்ட்ரிக் வாகனங்கள்லாம் கூட இப்போ இறக்குமதி ஆகி கொண்டிருக்கு. எல்லாம் ரெண்டாம் மாதம் தான் விற்பனைக்கு வரப்போகுது.
දුවන්න එපා කියලා. බැටරි එක වගේ තමයි ඉතින්. විස්සට අඩුවෙන් දුවන්න.
இது எலக்ட்ரிக் தானே, ஒன்றும் இல்லை இன்ஜின்.
ඔව්.
இது ஏசி தான் இருக்கு, கூலிங்க.
Yes, yes.
இது வந்து ஒருக்கா சார்ஜ் போட்டால் முந்நூறு கிலோமீட்டர் வேலை செய்யும். இந்த வேன் ஒரு சார்ஜ் போட்டால் முந்நூறு கிலோமீட்டர் வேலை செய்யும்.
K Y C brand V five model. So இது மட்டும் இல்லாம எங்களுக்கு வந்து we seven ஒரு லாங் வீல் பேஸ் மாடல் ஒன்று வரும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு சிங்கிள் சார்ஜில் த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகலாம்.
ஓ, ஒருக்கா சார்ஜ் போட்டால் முந்நூறு கிலோமீட்டர் போகலாம்.
த்ரீ ஹண்ட்ரட் போகலாம்.
ஓ,
ஃபுல் பேலோட் போட்டால் ஒரு two sixty two eighty range வரைக்கும் தரும்.
லோ லோட் போட்டால் எத்தனை பேர் இது ஆசனம்?
ஸோ ஃபுல் லோட். இது வந்து லெவன் சீட்டர் வெஹிக்கல்.
ஓ,
ஸோ இப்போதைக்கு வந்து உங்களுக்கு நைன் சீட்டர் செட்டப்னு காணலாம்.
காண
உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னும் ரெண்டு பங்க் சீட்ஸ் வரும். ஸோ எல்லாம் சேர்த்து லெவன் சீட்டர்ஸ் வரும்.
ஓகே.
இது இந்த விலை என்ன மாதிரி,
இதில் விலை வந்தாங்கன்னா இப்போதைக்கு இன்னும் நாங்கள் சரியாக விலை வந்து இது இப்போ இன்னும் இறக்குமதி செய்யாதனால சரியான விலை.
என்ன விலைக்குள்ள வரும்?
இன்னும் கணிக்கப்பட்ட பெறுமதி வந்து எழுபதுலேருந்து தொண்ணூறு லட்சத்துக்கு வரும்.
கணிக்கப்பட்ட பெறுமதி என்ன மாதிரி? எஸ்டிமேட். ஓகே
ஆ, ஆனால் இது மாசி மாதத்துலேருந்து விற்பனைக்கு வரும் தானே?
ஆஹ் ஓ இப்போ ஏப்ரலுக்கு பிப்ரவரிக்கு
ஆ,
ஓகே.
அப்புறம் நாங்கள் இறக்குமதி செய்வோம். எப்படி மூணு மாதம் மட்டும் போகும் வாரத்துக்கு.
ஓ ஓ ஆமாம்.
இது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் என்ன?
இது full electric. So no பெட்ரோல் டீசல் ஒன்றும் இல்லை, ஃபுல் எலக்ட்ரிக்.
இல்லை, இது வாரண்டி இருக்கா?
வாரண்டி வந்து பேட்டரிக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ், அப்படி இல்லாட்டி ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் கம்பெனி வாரண்டி வருது.
ஓகே.
ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏபிஎஸ் பிரேக் வருது.
ஓ
ஸோ யூஸ்வலி இப்போ டொல்ஃபின் எடுத்துக்கொண்டாலும் பழைய வெஹிக்கிள் அந்த படி பார்க்கல, அந்த டொல்ஃபின் ப்ரைஸ் ரேஞ்சுக்கு போக இது வந்து உங்களுக்கு much convenient. A B S brake, dual line A C வருது. உங்களுக்கு இந்த கிளஸ்டரில் வந்து டயர் ப்ரெஷர் பார்த்துக்கொள்ளலாம், பிரேக்கிங் ப்ரெஷர் பார்த்துக்கொள்ளலாம்.
ஓ
அது மட்டும் இல்லாமல் இப்போ சாதாரண இப்போ நீங்கள் வேறு ஹைப்ரிட் வெஹிக்கிள் ஒன்று என்ன ஃபால்ட் ஒன்று வந்தேன்னா ஒன்று நீங்கள் ஃபால்ட் கோட்டை போய் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளும். இங்கே வந்து உங்களுக்கு மேனுவல் ஒன்று தந்திருப்பாங்க. கிளஸ்டர்லேயே மோட்டார், பேட்டரி, அது சம்மந்தமான பிரச்சனை எல்லாம் இண்டிகேட் பண்ணும் இதில். என்ன சார் இந்த ஓ டேஷ்போர்ட்லேயே பார்த்துக்கொள்ளலாம்.
ஆ இதுலயே எல்லாம் பார்க்கலாம் டேஷ்போர்ட்லயே.
இப்போ ஆன் பண்ண ஸோ வந்து அந்த அதெல்லாம் வந்து ப்ராப்ளம் கோட்ஸ். ஸோ அதில் உங்களுக்கு எல்லா இதுவும் பார்த்துக்கொள்ளலாம்,
இப்போ இந்த வெஹிக்கிள் வந்து எடுக்கிறேன்னு சொன்னால் புக்கிங் பண்ணுற பண்ணணுமா என்ன மாதிரி?
எடுத்துக்கொள்வோம் கன்ஃபர்மேஷன் இருந்தால்.
ஓகே okay இது வந்து free booking இல்லாட்டி?
So free booking free booking. So ஆனால் இப்போ டிஎல்பி ஒரு மாதத்துக்கு நான் எப்படி ஒரு கன்ஃபர்மேஷன் கால் பண்ணுவோம். இப்போ அந்த டைமுக்கு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ண போல கம்பெனி பாலிசி எப்படி போகுதுன்னு பார்த்துக்கொள்ளணும். So as of now as of now we are going on free booking.
okay, உங்களோட பிரான்ச் வந்து உங்களோட பிரான்ச் வந்து அங்கே இருக்கு.
பிரான்ச் வந்து இப்போதைக்கு வந்து ஷோரூம் வந்து இருக்குது டுப்ளிகேஷன் ரோட்டில், அது இன்னும் திறக்கல, under renovations.
ஓகே,
So duplication head office இருக்கு கோல்பிட்.
இதுக்கு வந்து.
இந்த எலக்ட்ரிக் வேன் வந்து வார மாதத்துலேருந்து விற்பனைக்கு வருது. எழுபது லட்சத்துலேருந்து அவன் ஃபிக்ஸ் பண்ணல, அவன் ஒரு கணிக்கப்பட்ட ப்ரைஸ் வந்து எழுபது லட்சத்துலேருந்து தொண்ணூறு லட்சம் வந்துன்னா வார மாதத்துலேருந்து அவன் ப்ரைஸ் வந்து சொல்லுவினான்.
அது இல்லாமல்.
நான்.